ஹாய் மக்களே, உங்கள் லாண்ட்ரி சீக்ரெட்டிலிருந்து உங்கள் உமர். இன்னைக்கு நாம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லயே ஃபேமஸான டேமுக்கு தான் போறோம். அது என்ன டேம் அப்படிங்கிறத இந்த வீடியோல காட்டியிருக்கேன். அதனால இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே போல நம்ம பிளாசம் லாண்ட்ரில டொமஸ்டிக் லாண்ட்ரி பிசினஸுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். இந்த ட்ரைனிங்ல என்னென்ன விஷயம்லாம் நம்ம கவர் பண்றோம் அப்படின்னா, ஒரு அயனிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, ஒரு வாஷிங் சர்வீஸை எப்படி ஸ்டார்ட் பண்றது, அதே போல ரெவன்யூ ஃபோர்காஸ்ட் எப்படி பண்றது, மார்க்கெட்டிங் எப்படி பண்ணணும், என்னென்ன மிஷினரிஸ் எல்லாம் தேவைப்படும், என்னென்ன கெமிக்கல்ஸ் எல்லாம் தேவைப்படும், எவ்வளவு லேபர் தேவைப்படும் அப்படிங்கிறதுக்கான பேசிக் ட்ரைனிங் கொடுக்குறோம். யாருக்கும் நீடு இருக்கு, நான் புதுசா ஸ்டார்ட் பண்ண போறேன், எந்த விஷயமும் தெரியல, உங்களுக்கு இந்த விஷயம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா வீடியோல நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த கான்டாக்ட் நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட லாண்ட்ரி பிசினஸை சக்சஸ்ஃபுல்லா ஸ்டார்ட் பண்ணி சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணுங்க. வாங்க இப்போ இந்த வீடியோல போய் பார்த்து நம்ம அந்த டேம் என்ன அப்படின்னு முழுசா தெரிஞ்சுக்கலாம். ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா தஞ்சாவூர்லயே ஃபேமஸான டேமுக்கு தான் வந்திருக்கோம். இது என்ன டேம் அப்படின்னா கல்லணை அப்படிங்கிற டேமுக்கு தான் வந்திருக்கோம். இந்த டேம்ல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, காவேரி ஆறு வந்து 3 ஆறா பிரியிற இடம். அதுவுமே இது வந்து ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின இந்த டேமு. இந்த டேமை தான் நம்ம விசிட் பண்ண வந்திருக்கோம். இந்த வீடியோல முழுசா பாருங்க, இந்த டேம் எப்படி இருக்கு, என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்கிறத பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்போ இந்த வீடியோல போய் பார்த்து நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம்.
இந்த டேமோட அழகை பாருங்க, எவ்வளோ அழகா எவ்வளோ லென்த்தா இருக்குன்னு பாருங்க. இந்த டேம் மூலியமா தான் நம்ம டெல்டா ஏரியாவுக்கு விவசாயத்துக்கு தண்ணீரை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்குறாங்க. ரெண்டு பக்கமுமே நல்லா லென்த்தாக அழகா. இது வந்து 1000 வருஷத்துக்கு முன்னாடி மன்னர் கரிகாலன் சோழனால் கட்டப்பட்ட டேமு. இன்னைக்கு வரைக்குமே இந்த டேம் வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது, ப்ராப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுமே நீட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதான் இந்த காவேரி ஆறு. இந்த காவேரி ஆறு இதுலேருந்து தான் 3 ஆறாக உங்களுக்கு ஸ்ப்ளிட் ஆகி பிரியும். காவேரி ஆறு பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக எவ்வளோ தண்ணீர் இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை வச்சு தான் டெல்டா ஏரியாவிலேயே நீர்ப்பாசனத்துக்காகவே பயன்படுத்துகிறாங்க. இங்கே இருந்து தான் டெல்டா ஏரியாவுக்கு 3 ஆறாக பிரித்து தண்ணீரை ஸ்ப்ளிட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ வந்து ஆக்சுவலாக தண்ணி திறந்து விட்டுருக்குறாங்க. மீடியமான அளவு தான் தண்ணி வந்துட்டு இருக்கு. பாருங்க எவ்வளோ அழகா ரம்மியமாக தண்ணி வருது பார்த்தீங்களா? அழகா இருக்கு, ரொம்ப பார்க்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது வந்து நீங்கள் டெல்டா ஏரியாவுக்கு தண்ணி பிரிஞ்சு போகுது.
இதுதான் கல்லணை அப்படிங்கிற டேமோட என்டையர் ஏரியா தான் ஜங்ஷன் பாயிண்ட்டு. இங்கே ஒரு ஸ்டாச்சுவும் வச்சுருக்கிறாங்க. யாரோட ஸ்டாச்சுன்னா மாமன்னர் ராஜராஜன் சோழனோட ஸ்டாச்சுவுமே அங்கே ஒரு சென்ட்ரலாக வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு நோட்டிஃபிகேஷனுமே கொடுத்துருக்குறாங்க. ஆற்றில் ஆழம் அதிகம் உள்ளது, ஆற்றில் இறங்கும் போது குளிப்பது உயிருக்கு ஆபத்தான விஷயம். தண்ணியை பார்த்துட்டு குளிக்கிறவங்க எப்பயுமே கொஞ்சம் சேஃப்டியோட குளிங்க. உள்ள இன்டெப்த்தாக போய் தண்ணியில் போய் குளித்து ஆபத்தை ரொம்ப உண்டாக்கிக்க வேண்டாம். இது வந்து சில்ட்ரன்ஸுக்காக பார்க்கு மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஸ்நாக்ஸ் ஏரியாவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. இதை தாண்டி தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த ஆற்றுல போய் குளிக்கணும் அப்படின்னா அதை தாண்டி தான் நம்ம போகணும். இது எல்லாமே சில்ட்ரன்ஸ்க்காகவும் ப்ளஸ் டூரிஸ்ட்காகவும் வச்சுருக்க இடம் இது வந்து. இப்போது நம்ம குளிக்கிறதுக்காக ஆற்றுக்கு போகிறோம். எப்படி நம்ம போகிறோம் அப்படிங்கிறத பாருங்க. ஸ்டெப்ஸ் எல்லாம் நீட்டாக கொடுத்து நடக்கிற மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பண்ணி தான் கொடுத்துருக்குறாங்க. ஸ்டெப்ஸ்லாம் நம்ம இறங்கி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்களா, நம்ம மேலேருந்து பார்த்தோம். இப்போ பக்கத்தில் நெருங்கி வந்துட்டோம். குளிக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக குளிங்க. ஏன்னா ஆள் அதிகமாக இருக்கும். இப்போ தண்ணி கம்மியாக வர்றதுனால குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. இன்கேஸ் தண்ணி ஜாஸ்தியாக வருது, தண்ணி ஜாஸ்தியாக வெளியாகுது அப்படின்னா குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. குளிக்கிறவங்க ரொம்ப சேஃப்டியாகவே குளிங்க. தண்ணியோட இழுக்கிற தன்மைகள் ஜாஸ்தி இருக்குன்னா சேஃப்டியாக குளிங்க. பாருங்கள் தண்ணி எவ்வளோ அழகாக ரம்மியமாக வருதுன்னு. இது ஒரு டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் கூட. உங்களோட வீக்கெண்டை ஒரு நாள் ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணுறீங்கன்னா நல்லா வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பரான இடம். பாருங்கள். Thank you.